அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to S K Real Estate.
வாங்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு அருமையான two BHK புதிய வீடு Car Parking வசதியுடன் விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீட்டை பற்றி பார்க்கலாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவை டு சத்தி மெயின் ரோட்டில் எல்லைப்பாளையம் பிரிவிலிருந்து ஜஸ்ட் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த அருமையான two BHK வீடு Car Parking வசதியோட இருக்குதுங்க. கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. முப்பதுக்கு நாற்பது என்ற அளவுள்ள ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல தார் ரோட்டிற்கு மிக அருகாமையிலேயே இருக்குதுங்க. தெற்கு பார்த்த முப்பது அடி ரோட்டில் கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டிற்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த வீட்டை பற்றி முழுமையாக பார்க்கலாம். வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் அழகான டிசைனில் அருமையான கேட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உள்ள நுழையிற இடத்துலையே சாமி வச்சு பூஜை பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொவிஷனும் இருக்குதுங்க. உள்ளே வந்தோம்னா Car Parking ஏரியாங்க. எட்டரைக்கு பதினாலுங்கிற அளவுள்ள நல்ல பெரிய கார் நிறுத்துகிற மாதிரி இடம் இருக்குதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழகான டைல்ஸ் ஒட்டிக்கிறாங்க. வெளியில் ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. கிழக்கு பார்த்து மெயின் ரோடு ரொம்ப அழகான டிசைனில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வந்தோம்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் ஹால் இருக்குதுங்க. ஹாலில் ரெண்டு பக்கமும் காற்றோட்டமாக இருக்க ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால்லேயே ஷெல்ஃபும் இருக்குதுங்க. இதை பூஜா ரூமாக கூட பயன்படுத்திக்கலாம். ஹாலை ஒட்டின மாதிரியே கிச்சனுங்க. பதினொன்றுக்கு எட்டுங்கிற அளவில் நல்ல பெரிய கிச்சனுங்க இது. கிச்சனில் அழகான டிசைனில் டைல்ஸுக்கு ஒட்டி டேபிள் டாப் கிரானைட்டில் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. உள்ளேயே பொருள்கள் வைக்கிறதுக்கு ஷெல்ஃபும் லாப்ட்டும் இருக்குதுங்க. அடுத்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இதோட அளவு பத்துக்கு பதினொன்றுங்க. இது அட்டாச்சு பாத்ரூமுடன் கூடிய பெட்ரூமுங்க. டாய்லெட்டோட அளவு நாலரைக்கு அஞ்சரை. பெட்ரூம் அழகாக பெயிண்டிங் பண்ணி பொருள்கள் வைக்கிறதுக்கு ஷெல்ஃபும் லாப்ட்டும் இருக்குதுங்க. மேலும் டாய்லெட்டுக்கு மேலேயும் நிறைய பொருட்கள் வைக்கிற மாதிரி ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து ரெண்டாவது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட அளவும் பத்துக்கு பதினொன்று. இதுவும் அட்டாச்சு டாய்லெட்டுடன் கூடிய பெட்ரூமுங்க. டாய்லெட்டோட அளவு நாலரைக்கு அஞ்சரை. இந்த பெட்ரூம்லையும் அழகாக பெயிண்டிங் பண்ணி பொருட்கள் வைக்கிறதுக்கு ஷெல்ஃபும் லாஃப்ட்டும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டிற்கு நல்ல தண்ணீர் கனெக்ஷனும் ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் சம்பும் இருக்குதுங்க. மேலும் போர் வசதியும் இருக்குதுங்க. நானூறு அடிக்கு போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் அவுட்டர் பாத்ரூமும் இருக்குதுங்க. பாத்ரூமோட அளவு மூணுக்கு ஆறரை. யூட்டிலிட்டி ஏரியா இருபதுக்கு நாலுங்கிற அளவில் நல்லா பெருசாக இருக்குதுங்க. வீட்டை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவரும் செட்பேக் ஏரியாவும் கொடுத்துருக்குறாங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்ச இந்த அருமையான வீட்டிற்கு சொல்லும் விலை நாற்பத்தி மூணு லட்சம் மட்டும்தாங்க. இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சற்று விலை குறைச்சும் வாங்கி தரலாங்க. டெரஸில் ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் டேங்கு இருக்குதுங்க.
மேலும் இந்த வீட்டை பற்றிய விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.